ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா மதுரைக்கு dmart கடைக்கு தான் வந்திருக்கோம். dmart கடை இன்றைக்கி எல்லாமே பார்த்திங்கன்னா கிச்சனுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இருக்குது. எல்லா பொருட்களுமே உங்களுக்கு பார்த்திங்கன்னா டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. இந்த கிச்சன் கண்டெய்னர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 பீஸ் 89 ரூபா கலெக்ஷன் நிறையா இருக்குது. அதில் வெயிட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 300 கிராம் வரைக்கும் உங்களுக்கு வெயிட்டு பிடிக்கும். இந்த 6 கண்டெய்னர் சேர்த்து உங்களுக்கு 89 ரூபா ரேட் ரொம்ப கம்மியில் நிறைய கலெக்ஷன் இருக்குது. இந்த கண்டெய்னர் பார்க்குறோம் பார்த்திங்கன்னா இது வந்து 6 பீஸ் உள்ளது தான். இதெல்லாமே 89 ரூபா ரேட்டு தான் கொடுத்துருக்காங்க. இதுலேயே உங்களுக்கு மூடியெல்லாம் வேறு வேறு கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5 பீஸ் செட்டோடு வரும். 99 ரூபாய்க்கு நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரொம்ப ரேட்டு கம்மியில் கொடுத்துருக்காங்க. எல்லாமே இந்த ரேட் கம்மியாக இருக்கிற டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய எடுத்துக்கலாம். அதே இந்த ரவுண்டு உள்ள பாக்ஸ் வந்து 5 பீஸ் உள்ளது தான் 129. இது வந்து கொஞ்சம் ஒரு அரை கிலோ வருங்க, 700 வரைக்கும் உங்களுக்கு இந்த வெயிட் பிடிக்கும். இந்த கண்டெய்னரோட ரேட் வந்து 4 பீஸு 99. இந்த ரவுண்டாக உள்ளது வந்து பார்த்திங்கன்னா 5 பீஸ் தான் 119 ரூபா இந்த செட்டோட ரேட்டு. உள்ளே அப்படியே நம்ம ஸ்டோரேஜ் பாக்ஸ் மாதிரி ஒன்று ஒன்றா வரிசையாக வச்சுக்கலாம். உள்ளே செட்டோடையே மூடியோடய கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்கொயர் ஷேப்பில் உள்ளது வந்து பார்த்திங்கன்னா 99 ரூபா ரேட்டில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு தடவை dmartக்கு வந்தீங்கனாலே போதும், எல்லா ஜாமானும் ஒரே இடத்துல வாங்குற மாதிரியே கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலரு பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கோல்டு கலரில் கேண்டில் வச்சு அழகாக கொடுத்துருந்தாங்க. சூப்பராக இருந்தது, நல்லா வெயிட்டாக இருந்தது. இது ஒரு ரேட்டு 299. இந்த ஹேங்கர் எல்லாமே பார்த்திங்கன்னா 10 பீஸ் உள்ளது 159 இதோட ரேட்டு. எல்லாமே நல்லா வெயிட்டாக தரமாக வச்சுருக்காங்க. இந்த பாக்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா 129 ரூபா தான். 3 பாக்ஸ் செட்டோடு அப்படியே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதிலே வேறு வேறு கலரில் நிறையா இருக்குது. இந்த இங்கே இருக்கிற எல்லாமே பார்த்திங்கன்னா செட்டோடு தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து லன்ச் பாக்ஸு 219. இந்த பாக்ஸ் ரொம்ப அழகாக இருப்பாருங்க. க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. கேண்டில் உங்களுக்கு கோல்டன் கலரில் வந்திருக்கு. இது ஒரு ரேட்டு 99. இந்த பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ட்ரேயோடு கொடுத்துருக்காங்க. இந்த ட்ரேயில் 6 பாக்ஸு ஸ்பைசி பாக்ஸ் மாதிரி வைக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. 109 தான் இது ஒரு ரேட்டு. இதுலேயே வேறு வேறு கலர் இருக்குது. இந்த ட்ரேயும் இந்த பாக்ஸோட கலர் எல்லாமே ஒரே கலரில் கொடுத்துருக்காங்க.
இந்த க்ரீன் கலர் ட்ரே வந்து 3 பீஸ் செட்டோடு அப்படியே கொடுத்துருக்காங்க. இதோட ரேட்டு 199. மல்டி ட்ரே நல்லா அழகாக இருக்கு பாருங்கள். இது வந்து கூடை மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். 99 ரூபா தான் இதோட ரேட்டு. நல்லா மூடி ஓப்பன் பண்ணி நல்லா திறக்கிற மாதிரி அழகாக கொடுத்துருக்காங்க. ஜோயோ பிளாஸ்டிக் இது எல்லாமே கம்பெனி ஐட்டம் தான். இந்த ட்ரேவும் 3 கூட உங்களுக்கு செட்டோடு வருது. இதோட ரேட்டு 199. இது வந்து மூடியோடு அப்படியே செட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். அழகாக இருக்குது. ஹேண்டில் வச்சும் கொடுத்துருக்காங்க. இது ஒரு ரேட்டு 340. உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போக 240 ரேட்டில் கொடுத்துருக்காங்க. மல்டி ட்ரே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கு பாருங்கள். இந்த செட்டோடு அப்படியே கொடுத்துருக்காங்க. இதில் வேறு ஒரு கலர் நிறையா இருக்குது. அதில் இந்த கிரே கலர் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருந்தாங்க, அதில் தான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து மொத்தம் 9 பீஸ் வரும். இந்த ஸ்டோரேஜ் பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 9 வரும் செட்டு. அப்படியே நீங்கள் கிச்சனில் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு ரேட்டு 399. இந்த கண்டெய்னர் வந்து 109. மூடி நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு ஃப்ளோரல் டிசைன் போட்டு கீழே உள்ள பாக்ஸ் சூப்பராக கொடுத்துருக்காங்க. அதே இதில் இந்த க்ரீன் கலர் டிசைனும் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே டப்பர் வேர் டப்பா. 3 லிட்ரு கண்டெய்னர். இது வந்து 140. இந்த பாக்ஸோட ரேட்டு 129. நல்லா மூடி சூப்பராக கொடுத்துருக்காங்க.
இந்த கூடை பிங்க் கலர் கூட வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெயிட்டாக மூடியோட செட்டாக கொடுத்துருந்தாங்க. இது ஒரு ரேட்டு 799. அதிலே வேறு குட்டி சைஸில் கொடுத்துருந்தாங்க. ப்ளூ கலரு உங்களுக்கு ப்ரௌன் கலர் எல்லாமே குட்டி சைஸு 699, 499 ரேட்டில் கொடுத்துருந்தாங்க. இது எல்லாமே குட்டி டஸ்ட்பின் வாளி உள்ள பாக்ஸோடு கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸ் தனியாக நம்ம எடுத்துக்கலாம். இது ஒரு ரேட்டு 280. இது வந்து டப்பர் வேர்லேயே உங்களுக்கு ஸ்கொயர் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. இதோட ரேட்டு 149. இந்த கூடை எல்லாமே பார்த்திங்கன்னா வெங்காய கூடை தான். 3 பீஸு செட்டோடு கொடுத்துருக்காங்க 99 ரூபாய்க்கு. ஜோயோ பிளாஸ்டிக் இது எல்லாமே. இதில் வேறு ஒரு கலர், இந்த க்ரீனு ப்ளூ எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதே சைஸ்லேயே வேறு வேறு கலர் கொடுத்துருக்காங்க. இந்த டப்பர் வேர் டப்பா வந்து பார்த்திங்கன்னா 129 ரேட்டில் கொடுத்துருக்காங்க. 2.5 லிட்ரு. இந்த பர்பிள் கலர் பாக்ஸ் வந்து நல்லா செட்டோட மூடியோடு கொடுத்துருக்காங்க. அழகாக இருந்தது. இந்த கண்டெய்னர் வந்து மூடியோடு இருக்குது பார்த்திங்களா. இதோட ரேட்டு 179. இது வந்து 1 லிட்ரு உங்களுக்கு 1 கிலோ வெயிட் வரைக்கும் பிடிக்கும். இந்த பாக்ஸ் வந்து மூடியோடு கொடுத்துருக்காங்க. இதோட ரேட்டு 99 தான். இந்த பாக்ஸோட ரேட்டு 299. இது வந்து லன்ச் பாக்ஸு உள்ளே கூட்டு வைக்கிறதுக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. ஒரு ஸ்பூனோடு கொடுத்துருக்காங்க 149. இது வந்து இந்த கண்டெய்னர் வந்து நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக கொடுத்துருந்தாங்க. ஹேண்டில் வந்து உங்களுக்கு கோல்டு கலரில் வரும்போது பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குது. அதில் இந்த மூடியோட செட்டாக கொடுத்துருக்காங்க.
இதெல்லாமே ஸ்டோரேஜ் பாக்ஸ் நல்லா பெருசாக இருந்தது. இதோட ரேட்டு வந்து 499. உள்ளே வந்து உங்களுக்கு 5 பீஸு செட்டோடு கொடுத்துருக்காங்க. இதே க்ரீன் கலரில் மூடியில் வந்து க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. வேறு வேறு கலரும் உங்களுக்கு மூடி வேறு கலரில் இருக்குது. 5 பீஸாக கொடுத்துருக்காங்க ஸ்டோரேஜ் பாக்ஸு. அதில் இந்த ஸ்கொயர் ஷேப்பில் வந்து ஃப்ளோரல் டிசைன் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த பிங்க் கலர் வந்து 249, 3 பீஸ் உள்ளது. இந்த ப்ளூ கலர் பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 5 பீஸ் உள்ளது, 499. இந்த பாக்ஸ் எல்லாமே 5 பீஸ் உள்ளது, 119 ரேட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5 பீஸ் உள்ளது, 109 ரேட்டில் தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து 3 பாக்ஸ் நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக கொடுத்துருக்காங்க, 119. இந்த 3 பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 99 ரேட்டில் கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு கிலோ வரைக்கும் உங்களுக்கு வெயிட் பிடிக்கும். இந்த குட்டி பாக்ஸ் வந்து சூப்பராக இருப்பாருங்க. ஸ்டோரேஜ் பாக்ஸு 6 பீஸ் உள்ளது. இது ஒரு ரேட்டு 99.
இது வந்து 3 பீஸ் உள்ளது 99. இது வந்து 2 பாக்ஸ் லஞ்ச் பாக்ஸ் மாதிரி நல்லா அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். 2 உள்ளது 99. இப்போ பார்க்குறது எல்லாமே பார்த்திங்கன்னா ஹாட் பாக்ஸ் தான். ஹாட் பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 300 ரூவா 250 ரேட்டில் நல்லா அழகாக சூப்பராக கொடுத்துருக்காங்க. டிசைன் எல்லாமே நல்லா சூப்பராக கொடுத்துருந்தாங்க. இது எல்லாமே முட்டை ஸ்டோரேஜ் பண்ணுற பாக்ஸ் அழகாக இருக்கு பாருங்கள். 6 பீஸ் உள்ளது, 12 பீஸ் உள்ளது இருக்குது. இது ஒரு ரேட்டு 89. இது வந்து ஸ்பைசி பாக்ஸ் அழகாக இருக்கு பாருங்கள், சூப்பராக இருந்தது. இதில் டிசைனில் வேறு வேறு டிசைன் நிறையா கொடுத்துருக்காங்க. ஸ்கொயர் ஷேப்லேயும் இருந்தது, உங்களுக்கு ஓவல் ஷேப்லேயும் இருக்குது. இது ஒரு ரேட்டு 99 தான். அழகாக இருக்குது பாருங்கள். இந்த அஞ்சரை பெட்டிலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு வேறு கலரில் அது பக்கத்தில் இருக்குது, நிறைய கொடுத்துருந்தாங்க. இப்போ பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா பித்தளை விளக்கு, 5 முக விளக்கு இருக்குது. நல்ல ஒரு குட்டி குட்டி மணி நல்லா சூப்பராக கொடுத்துருந்தாங்க. அகல் விளக்கு இருக்குது, அணையா விளக்கு இருக்குது, எல்லாமே நிறைய கலெக்ஷன் வச்சுருந்தாங்க. இந்த காமாட்சி விளக்கு வந்து பார்த்திங்கன்னா 329 ரேட்டில் கொடுத்துருந்தாங்க. இந்த அகல் விளக்கு வந்து 269. இந்த பெரிய பெரிய குத்து விளக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு 700 ரூவா 800 ரூவா அந்த ரேட்டில் கொடுத்துருந்தாங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா காப்பர் பாட்டில் நல்லா ஃப்ளோரல் டிசைன் கொடுத்து சூப்பராக கொடுத்துருந்தாங்க. இது வந்து செட்டோடு தான் உங்களுக்கு இந்த பாக்ஸ் நான் காமிச்சிட்ருக்கேன். தனியாகவும் இருக்குது. இந்த செட்டோடு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 2 கிளாஸ் கொடுத்துருந்தாங்க. 1 லிட்டர் வாட்டர் can கொடுத்துருந்தாங்க. காப்பர் பாட்டில் 1000 ரூபா இதோட ரேட்டு. இது வந்து தனியாக காப்பர் பாட்டில் ஒரு பீஸ் இருக்குது பார்த்தீங்களா. இதோட ரேட்டு 699. இது எல்லாமே குட்டி குட்டி கட்டு, நல்லா வெஜிடபிள் கட்டு சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள் இந்த பாக்ஸு. இதோட ரேட்டு 199, 200 அந்த ரேட்டில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து விதவிதமான வீடியோலாம் நிறைய வரப்போகுது.